எதேச்சையாக நீங்கள் தவறான யூபிஐக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் செய்துவிட்டால் அதற்கான நடவடிக்கையை நீங்கள் உடனடியாக எடுப்பது அவசியம். எனவே நீங்கள் செய்த டிரான்சாக்ஷனை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நிரூபணமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்களுடைய வங்கிக்கு போன் செய்தோ அல்லது நேரடியாக சென்றோ விஷயத்தை கூறி முழு டிரான்சாக்ஷன் விவரங்களை வழங்குங்கள். மாறாக நீங்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு அழைத்து நேஷனல் பேமெண்ட் கார்ப்பரேஷன் ஆப் இந்தியாவிடம் புகார் அளிக்கலாம். இதனை நீங்கள் டிரான்சாக்ஷன் செய்த மூன்று நாட்களுக்குள் செய்ய வேண்டும். எவ்வளவு விரைவாக நீங்கள் புகார் அளிக்கிறீர்களோ அவ்வளவு விரைவாக உங்களுடைய பணத்தை திருப்பிப் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இன் குறைதீர்வு வழிமுறை. யூபிஐ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காகவே என்பிசிஐ பிரத்யேகமான குறைதீர்வு பொறிமுறையை வழங்குகிறது. இதன் மூலமாக ஒரு புகாரை எழுப்புவது எப்படி என்பதை இப்போது பார்க்கலாம். முதலில் என்பிசிஐ யூபிஐ டிஸ்பியூட்க்கு செல்லவும். அதில் டிஸ்பியூட் என்ற டேபை தேர்வு செய்யுங்கள். அடுத்ததாக நீங்கள் செய்த பரிவர்த்தனையின் வகையை தேர்வு செய்ய வேண்டும். பர்சன் டு பர்சன் அல்லது பர்சன் டு மெர்ச்சன்ட். பின்வரும் விவரங்களை நிரப்புங்கள். டிரான்சாக்ஷன் ஐடி, வங்கியின் பெயர், யூபிஐ ஐடி, தொகை, டிரான்சாக்ஷன் செய்த தேதி, உங்களுடைய இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர், உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்டின் சமீபத்திய நகல். இப்போது படிவத்தை சமர்ப்பிக்கவும். இது சம்பந்தமாக என்பிசிஐ விசாரணை நடத்தி உங்களுடைய பணத்தை மீட்டெடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும். இதையும் படிக்க, தினமும் ஐம்பது ரூபாய் முதலீடு. லட்சங்களில் லாபம் தரும் இந்த போஸ்ட் ஆபீஸ் திட்டம் பற்றி தெரியுமா? உங்களுடைய யூபிஐ வரம்புகள் பற்றி தெரிந்து கொள்ளுதல். பொதுவான டிரான்சாக்ஷனில் உங்களால் ஒன்று லட்ச ரூபாய் வரை பணம் அனுப்ப முடியும். இன்சூரன்ஸ் அல்லது கேபிட்டல் மார்க்கெட் பேமெண்ட்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை டிரான்சாக்ஷன் செய்யலாம். ஐபிஓ விண்ணப்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை அனுமதிக்கப்படுகிறது. ஒருவேளை என்பிசிஐ உங்களுடைய பிரச்சனையை சரி செய்யாவிட்டால்